சவுதியின் தூங்கும் இளவரசர் இருபது வருஷமா கோமாலிருந்து நேத்து காலமாயிட்டாரு. அவர் ஏன் கோமாவுக்கு போனார் தெரியுமா? அதிர்ச்சிதான். சவுதி அரேபியாவின் இளவரசர் அல்-வலீத் பின் காலெத், நாம் எல்லாரும் தூங்கும் இளவரசர்னு கூப்பிட்டோம். வெறும் பதினைந்து வயசுல, அதாவது இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் ஒரு பெரிய கார் விபத்துல சிக்கினாரு. அவருக்கு மூளையில இரத்தக்கசிவும் பலமான உள்காயங்களும் ஏற்பட்டது. அன்னையிலேர்ந்து சுயநினைவுக்கு வராம கோமாலையே இருந்தாரு. லண்டன்ல ராணுவ பயிற்சி எடுத்துட்டு இருந்த அந்த இளவரசரை ரியாத்ல இருக்கிற கிங் அப்துல் அஜிஸ் மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அமெரிக்கா, ஸ்பெயின் பல நாட்டு டாக்டர்களும் போராடி பார்த்தாங்க. ஆனா பலன் இல்லை. அவர் உடம்புல தன்னிச்சையான அசைவுகள் இருந்தாலும் வெண்டிலேட்டர் உதவியோட தான் வாழ்ந்து வந்தாரு. இந்த இருபது வருஷமும் அவரோட அப்பா இளவரசர் காலித் பின் தலால் மகன் திரும்ப வந்துருவான்னு நம்பிக்கையோட மணிக்கணக்கா தொழுகை செஞ்சாரு. குரான் ஓதும் போது அல்-வலீத் லேசான எதிர்வினைகள் காட்டின வீடியோக்களும் வைரலானது. நேத்து முப்பத்தி ஐந்து வயசுல அல்-வலீத் காலமாயிட்டார்னு அரச குடும்பம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கு. இன்னைக்கு ரியாத்ல இறுதிச் சடங்குகள் நடக்குது. ஒரு தந்தையோட நம்பிக்கைக்கு அடையாளமா இருந்த இந்த இளவரசரின் மறைவு சவுதி மக்களுக்கு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையாவே நெஞ்சை உருக்கும் சம்பவம் இல்லையா? உங்க கருத்து என்ன?